அன்பான Thinaboomi நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா மாசம். இந்த கன்னியா மாசம் சிறப்பு என்ன? பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரட்டாசி மாசம் முப்பத்தோரு நாட்கள். சூரியன் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய நாள். சூரியனோட எப்பவும் அருகிலேயே இருக்கக்கூடிய புதன் முன்னாடியும் சூரியனோடவும் அடுத்த சிம்மத்திலையும் கன்னியிலையும் துலாத்திலையுமாக புதன் இந்த மாசம் பிரயாணம். செவ்வாய் இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருக்கு. சுக்கிரன் அதே போல சிம்மம் கன்னி அப்படின்னு இருக்கக்கூடிய சூரியன் அருகிலே அஸ்தங்க பலனை கொடுக்கக்கூடியது. சனி வக்ரகதி, சனியோட ராகு, சிம்மத்துல கேது. இந்த விஷயங்களெல்லாம் இந்த மாசத்துல கிரக அமைப்பா இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடியது இருபதாம் தேதி மகாலயபட்ச சர்வ அமாவாசை, காருண்ய பித்ருக்கள் அமாவாசை அப்படின்னு பேரு. காருண்ய பித்ருக்கள்னா என்ன? பொதுவா நம்ம அமாவாசை தர்ப்பணம் திதி திவசம் எல்லாம் கொடுப்போம். ஆனா இந்த புரட்டாசி மாசம் வந்து ஆத்தோரங்கள்ல நீர்நிலைகள்ல போய் கொடுக்கறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி புரட்டாசி தை இந்த மூன்று மாதங்களும் நீர்நிலையில கொடுக்கணும். மற்றபடி மற்ற மாசமெல்லாம் வீட்லயே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம், திவசமெல்லாம் வீட்லயே பண்ணலாம். இது நீர்நிலையில கொடுக்கும் பொழுது பித்திருக்கள் நேரடியாக உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் தாக சாத்தி அடைகிறார்கள். அதனால நீர்நிலையில ஆத்தோரத்துல சமுத்திரத்துல தர்ப்பணம் பண்றது மிகவும் சிறப்பு. அது வந்து இந்த மாசம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முழு நாள் அமாவாசை, காலை முதல் மதியம் வரை அமாவாசை தர்ப்பணம் சிறப்பு. அடுத்தது அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு இருக்கு, சாரதா நவராத்திரி இருக்கு. மூன்று நவராத்திரிகள் உண்டு. வடநாட்டுல மற்ற ரெண்டு நவராத்திரியும் கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தென்னாட்டுல சாரதா நவராத்திரி இருபத்தோராம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். அடுத்தது இந்த மாசத்துல வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த நாலு பத்துல வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல ரெண்டு சனி பிரதோஷம் அல்லது மூணு சனி பிரதோஷம் தான் வரும். இந்த ரெண்டுங்கிறது அப்பப்போ அந்த புரட்டாசி கார்த்திகை அந்த மாதிரி நாட்கள்ல வரும். அது இந்த மாசம் வருது, நாலு பத்துல சனி பிரதோஷம். இந்த மூன்று விசேஷங்களும் மிகவும் பெரிய விசேஷம், பெரிய வைபவம். முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் இந்த மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்ரு. இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, காருண்ய பித்ருன்னா என்ன? பொதுவா ரெகுலரா அப்பா அம்மாவுக்கு, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஏதாவது அண்ணன் தம்பி அவர்கள் ஏதாவது துரதிருஷ்டவசமாக இல்லை என்றால் அக்கா தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, மாமனார் மாமியார், அடுத்தது சொந்த தாய் மாமா. ஏன்னா அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் மாமா. தாய் மாமாவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. தாய் மாமா இல்லாதவர்கள் அவர் இருந்தா அடுத்து மறு அம்மா மாதிரி அவங்களுக்கும் இந்த தர்ப்பணம் கொடுக்கணும். இது காருண்ய பித்ருன்னு பேர். காருண்ய பித்ருன்னா எல்லாமே அடங்கும். அதை நான் விளக்கம் சொன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். அதனால இது வரைக்கும் இதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால போய் நீங்க சொல்லணும், தர்ப்பணம் பண்றவர்கிட்ட சொல்லணும், எங்க அண்ணன் தம்பி அவரே செய்வாங்க பொறுமையா. உண்மையாலுமே தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி அப்பா அம்மா பேரை சொல்லிங்க, தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவனுடைய அம்மா அப்பா, அம்மாவனுடைய தாத்தா பாட்டி, அம்மாவனுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, தாய் மாமா, மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லா வழியும் சொல்ல சொல்ல பெயர் தேர்ந்த பெயர் தெரிந்தால் சொல்லி, இல்லைன்னா அந்த பதவியை மட்டும் சொல்லி அவர் சொல்லுவார். மாதாமக, மாது பிதாமக, மாது பிரபிதாமகன்னு அம்மா வகையில அம்மா கோத்திரம் சொல்லி, அம்மா வகையில சொல்லி எல்லாமே சொல்லுவார். அந்த செய்து வைக்கக்கூடிய புரோகிதருடைய பொறுத்து இந்த வைபவம், இந்த காரியம் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தினுடைய அத்தனை வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாசம் மனிதர்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அனுபவிப்போம். இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களே, அன்புக்குரியவர்களே, ஆன்மீக அன்பர்களே, சிம்மம்னா நான் உங்களுக்கு தான் தெரியும் லியோ. லியோங்கிறது சினிமா படம் வேற வந்துருச்சு லியோ. ஆனா சிம்மம் என்பது அடுத்தவர்களை தொந்தரவு செய்யாமல் இருப்பதும், நமக்கு தொந்தரவு கொடுப்பவர்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், ரொம்ப தொந்தரவு கொடுக்கிறவங்கள எப்படியாவது அடக்கி நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கிறதுமான ஒரு தன்மை கொண்ட ராசி இந்த ராசி. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல அதுவும் நீங்க ஆவணி மாசம் பிறந்துட்டீங்கன்னா சூரியன் உங்க ராசிலேயே இருக்கும். இப்ப இந்த மாசம் ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு வச்சுங்க, புரட்டாசி மாசம், அதனால சூரியன் ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்த ஆவணி மாதம் பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியன் அந்த ராசியிலேயே இருக்கும். கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு என்னங்கிறத முதல்ல முக்கியமா புரிஞ்சுக்கணும் இந்த ராசிக்காரங்க. சூரியன் சந்திரங்கிட்ட இருந்துதான் மற்ற கிரகங்கள்லாம் இடம் வாங்கி குடும்பம் நடத்துறாங்க. அதாவது வாடகைக்கு வீடு யாரு? சூரியன், சந்திரன், அப்பா அம்மா, அதுக்கப்புறம் சகோதரன் செவ்வாய், மாமா புதன், பள்ளிக்கூடத்துக்கு போனா இதுல தொழிலுக்கு போனா கத்துக்கக்கூடிய குரு, அடுத்து மனைவி. எல்லாம் கத்துக்கிட்டாதான் அடுத்து மனைவியை நம்ம தேடணும். கரெக்டா கான்செப்ட் வருது பாருங்க. மனைவியை தேடியாச்சுன்னா அடுத்து பிள்ளைகள், அதுக்கும் குரு தான். சுக்கிரன் நினைச்சா அடுத்து சனி பகவான். நீங்க செய்யக்கிறது செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம், சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாம் நியாயமா தர்மமா நல்ல முறையில இருக்கா, அடுத்தவர்களுக்கு உபயோகமா இருக்கா, இதை சொல்லக்கூடியவர் சனி.
ராகு கேதுகளுக்கு வீடுகள் இல்லை, சூரியன் சந்திரன் கொடுக்கல, ஆனா அவங்களா எடுத்துக்கிறாங்க. எங்க உட்கார்றாங்களோ அந்த வீடு அவங்களுக்கு. இதுல இந்த நெப்டியூனு, புளூட்டோ இந்த கிரகங்களுக்கெல்லாம் பலனே கிடையாது. அது வேணா ஜாதகத்துல எழுதுவாங்க, அந்த கம்ப்யூட்டர் ஜாதகத்துல, இங்கிலீஷ் ஜாதகத்துல எழுதுவாங்க. அதுக்கு டிகிரி பாகையே தேவையில்லை. அது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, ஒரு ஆயிரம் வாட்ஸ் பல்பு வெளிச்ச இருக்கிற இடத்துல நீங்க போய் ஒரு நூறு வாட்ஸ் டார்ச்சை நீங்க அடிச்சீங்கன்னா என்ன பவர் தெரியும்? ஆயிரம் வாட்ஸ் ரூம் பூரா வெளிச்சம் அடிக்குது, ஒரு கல்யாண மண்டபம், ஒரு பெரிய ஸ்டேஜ், அங்க போய் ஒரு பொருளை நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு உங்க செல்போன் டார்ச் லைட் எடுத்து ஒரு மூலையில போய் அடிச்சு பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அதை போலத்தான் மற்ற கிரகங்களுடைய ஒளிக்கும் இந்த நெப்டியூனு, புளூட்டோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும். இது சிம்மராசிக்கு ஏன் இதை சொல்றேன்னா, அந்த பலன்ல எதுவுமே இந்த ராசி கிடையாது. ஏன்னா இதுதான் தலைமை, இதுதான் முதல் சூரியனுடைய வீடு. அதை போலத்தான் இதிலே பிறந்தவர்கள், இந்த ராசியிலே பிறந்தவர்கள் தலையாக இருக்கணும், தலைமையாக இருக்கணும். அதிகபட்சம் இப்பெல்லாம் பாருங்க, ஒன்னாம் தேதி பிறந்த அஜித்தை தான் நம்ம தலைங்கிறோம். அவர் தலை, அவர் பிறந்த தேதி ஒண்ணு, சூரியன் ஆதிக்கம். இந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்களும் கடவுள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பார். ஒன்னாம் தேதி பிறந்தவங்க எல்லாருமே ஓரளவுக்கு அதிகபட்சம் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவரோட தான் இருப்பாங்க. இல்லை நாலு பேருக்கு நடுவுல ஒரு அதிகாரியா இருப்பாங்க, அதிகாரம் பண்றவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் சிறப்பா இருப்பாங்க. சரி, இந்த பலனையை சொல்லி ராசி பலன் நிறுத்திட வேண்டாம். அதனால நீங்க உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டுமே நீங்க வச்சுங்க இந்த மாசத்துல. எது உங்களுக்கு ஒத்து வரலையோ அது எதுவுமே செய்யாதீங்க. ஒரு ரூபாய் செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஒரு ரூபாய் பத்து காசு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். நான் இதை ஏற்கனவே சொல்ல வந்தது என்ன, ஒரு நியாயம் தர்மம் அப்படின்னு பார்க்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடியது உங்களுடைய ஏழாம் இடத்து அதிபதியான சனி. கரெக்டா ஒரு ஏழுலயே இருக்கார். அதனால கண்ட சனி. அந்த கண்ட சனி இருக்கக்கூடிய கிரகம் உங்களை நல்வழிப்படுத்துற, உங்களை சமன்படுத்துற, உங்களை வந்து இழுத்து பிடிக்கிற, எந்த ஒரு விஷயத்துக்கும் வெளியில போகாத, தாண்டி போகாத, ஏன் இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேல எதுவும் பண்ணாத அப்படின்னு ஒரு கண்ட்ரோல் சிஸ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனாலதான் கடவுள் எப்பவுமே நல்லதும் கெட்டதும் மாத்தி மாத்தி கொடுக்கக்கூடிய தீதும் நன்மையும் பிறர் தர வாரா இந்த ராசிக்கு மட்டும். அதனால உங்களுக்கு நல்லது வேணும்னா நீங்க நல்லதா இருந்தால் நல்லது, கெட்டது வேணும்னா நீங்க எப்படி வேணாலும் எந்த வேலை வேணாலும் செய்யலாம். கெட்டதை பத்தி கவலைப்படாம இருப்பீங்க கிடையவே கிடையாது. கெட்டதை செஞ்சிட்டீங்கன்னா உங்க மனசு உறுத்தும்.
அதனால இந்த மாசம் செய்யக்கூடிய செயல்களை மட்டும் செய்ய, தேவையற்ற செயல்களுக்கு தலையிட வேண்டாம். மேலதிகாரிகள்கிட்ட ரொம்ப அனுசரணை வே பதிவு பணிவு வேணும். கீழே இருக்கிறவங்ககிட்டையும் அன்பு வேணும். குடும்பத்துல அன்பு பாசம் நிறைய இருக்கட்டும். மனைவி கூட ரொம்ப அந்யோன்யமா இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிங்க. குழந்தைங்க எப்பவுமே உங்க பேச்சை கேட்கக்கூடிய அந்த அந்த தருணத்தை, அந்த நேரங்களை கொண்டு வாங்க. அதை அதுக்காக செலவு பண்ணுங்க. வீண் செலவு வேண்டாம். புதியதாக எந்த ஒரு பொருளையும் இந்த மாதத்திலே வாங்க வேண்டாம். பொறுமை அவசியம். நவராத்திரி பூஜையை கொண்டாடுங்கள். நவராத்திரி வைக்கிறவங்க, குழு வைக்கிறவங்க நவராத்திரி பூஜை பண்ணுங்க. இது இந்த வருடம் முதல் அடுத்த வருடம் வரை உங்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பு. நவராத்திரியில முதல் மூணு நாள் துர்க்கை, அடுத்த மூணு நாள் லட்சுமி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. ஆக வீரம், பணம், அறிவு இந்த மூணுமே ஒரு சேர மாத்தி மாத்தி கிடைக்கிறது. இப்படி அப்படி அப்படி மாத்தி இந்த லங்கர் கட்டை வைக்கிற மாதிரி இந்த இதை சொல்லுவாங்க, இதை உருட்டி டக்கு டக்கு டக்குன்னு உருட்டி வச்சா அதுல வரும் பார்த்தீங்களா, இங்கே அங்கே அங்கே அப்படி மாத்திப்போம். அந்த மாதிரி இந்த தெய்வங்கள்லாம் கொஞ்சம் மாறி உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய மாதம் இது. ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் முடியும் வரை அரசாங்க அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் தைரியமாக விஆர்எஸ் வாங்கிடலாம். தனியார் துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்ச நாள் ரெஸ்ட்ல இருக்கேன்னு சொல்லி ஐம்பத்தெட்டு வயதுலேருந்து அறுபது வயது வரை ரெஸ்ட்ல இருக்கிறது நல்லது. அதற்குண்டான பிளான் பண்ணுங்க. பல பேர் கண்டிப்பாக அந்த ரிட்டையர்ட் லைஃப் அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அறுபது வயது அறுபத்தி மூணு வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு பரிபூர்ணமான ஓய்வு தேவை அறுபத்தெட்டு வயது வரை. அதுக்கப்புறம் கூட திரும்ப நீங்க வேலை செய்யலாம். அதனால ஏதாவது ஒரு கைத்தொழில் இல்லை உட்கார்ந்த இடத்துல இருந்து ஏதாவது ஒரு தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. இந்த மாசத்துல அதனுடைய எஃபெக்ட் எல்லாம் எதுவும் இருக்காது. யாரையும் நம்பி எதுவும் பணம் கொடுத்துடாதீங்க. உங்களுடைய டாக்குமெண்ட்ஸு தஸ்தாவேஜுகளை கொடுத்துடாதீங்க. அதை வாங்குறதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்படணும். உங்களுக்கு இன்டர்வியூ பாஸ் ஆகி உங்களுக்கு மெசேஜ் வர்றதுக்கே காலதாமதமாகும். அதனால வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு கவனம் தேவை. மீண்டும் சந்திப்போம்.